வணக்கம், நான் ஈழன். நாம் இந்த வீடியோவில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்மளோட யூடியூப் சேனலை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும், நாமளும் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும், அதில் பணம் சம்பாதிக்கணுன்ற ஆசை எல்லாருக்கும் இருக்கும். அப்படித்தான் நாமளும் இந்த யூடியூப் சேனலை ஆரம்பித்து இந்த இப்போ நாலு வருஷமாயிட்டு. இதோட நாலு வருஷத்தில் நாம் கடினமாக உழைச்சிருக்கோம். ஆனால் பணம் சம்பாதிச்சிக்கமான்னு சொன்னால் அதுதான் இல்லை. ஆனால் அதைத்தான் இந்த வீடியோவில் நாம் முழுதாக பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல நீங்கள் புதுசாக நம்மளோட சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள் உங்களோட கருத்துக்களை. அப்போ தான் நாம் அடுத்த வீடியோ செய்கிறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். இப்போ நாம் ஒரு சேனல் ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தால் அதை எப்படி எப்படி கொண்டு போய் நாம் இது மானிட்டேஷன் வாங்கி அதுக்கப்புறம் எப்படி நாம் நம்மளோட சேனலை பணம் சம்பாதிக்கலாம்ன்றது தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளோட குவைத் தமிழ் தமிழன் சேனலில் இது வரைக்கும் பதிமூவாயிரத்தி எண்ணூற்றி சொச்சம் பேர் சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க. அனைவருக்கும் நன்றி. இன்னும் வரவிருக்கிற அனைவருக்கும் நன்றி. உங்களால் தான் நாம் அடுத்த கட்டத்துக்கு நம்மளோட சேனலை கொண்டு போயிருக்கோம். சரி, நம்மளுக்கு இப்போ இதுவரைக்கும் நாம் பணம் சம்பாதிக்கலை உண்மையிலேயே. ஆனால் நம்ம மொனிட்டேஷன் வாங்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் ரீச் பண்ண வேண்டியிருக்கு. அதுக்கு உங்களோட ஆதரவு ஆதரவு கட்டாயம் தேவை. அதுக்கு பாருங்கள், முதல்ல நம்மளுக்கு இந்த நமக்கு கங்க்ராச்சுலேஷன் மொனிட்டேஷன் இது யூடியூப் பார்ட்னர் ப்ரோக்ராமில் நாம் நம்மளை இணைச்சிருக்காங்க. சந்தோஷமான விஷயம். ஆனால் அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு நம்மளோட யூடியூப் சேனலை கொண்டு போகிறதுக்கு உங்களோட ஆதரவு கட்டாயம் தேவை. அதுக்கு என்னென்ன செய்யணுமன்றதை நான் இந்த வீடியோவில் பார்ப்போம். நாம் பாருங்கள், நாம் இப்போ யூடியூப் சேனல் ஆரம்பித்த உடனேயே நமக்கு கம்பெனியால் யூடியூப் கம்பெனியால் நமக்கு காசு கிடைக்குமாண்டா இல்லை. அதுக்கு அதுக்கு கம்பெனி யூடியூப் கம்பெனியிலேருந்து நமக்கு கணக்கு ரூல்ஸுகள் இருக்குது. அவங்க சொல்கிறது எல்லாத்தையும் நம்ம கட்டம் கட்டமாக செஞ்சு போனால் தான் நம்மளுக்கு நம்மளுக்கு அதுக்குரிய மாதிரி அவங்க அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் அதுக்கு பிறகு தான் நமக்கு காசு வரும். அது எல்லோரும் நினைக்கிற நாம் யூடியூப் சேனல் ஆரம்பித்த உடனே நமக்கு காசு வருமாண்டு. ஆனால் அப்படி இல்லை. அதுக்கு அவங்களோட விதிமுறையில் நாம் ஒன்று ஒன்று கட்டம் கட்டமாக நாம் கடந்து வரணும். அதுக்கு முதல்ல நாம் என்ன பண்ணணும், யூடியூப் நீங்களும் இப்போ யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு விருப்பமாக இருந்தீங்களா இருந்தால் கட்டாயம் இந்த வீடியோ உங்களுக்கு உதவும். நீங்களும் இதை பார்த்து பயனடைஞ்சு கொள்ளலாம். அப்போ நாம் முதல்ல யூடியூப் சேனல் ஆரம்பித்த உடனே நமக்கு என்ன முதல்ல நமக்கு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வேணும். அதுக்கு பிறகு நாலாயிரம் வாட்ச் அவர் வேணும். அப்படி இல்லாட்டி தொண்ணூறு நாளைக்குள்ளே நமக்கு டென் மில்லியன், அதாவது ஒரு ஒரு கோடியோ ஒரு கோடி ஷார்ட் வீடியோவில் வியூஸ் போயிருக்கணும். அப்போ தான் நாம் இந்த பார்ட்னர் ப்ரோக்ராமில் நம்மளை இணைச்சிக்குவாங்க. அதில் நான் உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன் பாருங்கள். இப்போ நம்மளோட ஸ்டுடியோவுக்குள்ளே போய் பாருங்கள். இப்போ இதுதான் நம்மட நம்மட studio, Kuwait Tamilan YouTube partner program studio. இதில் நாம் நாம் சப்ஸ்கிரைபர் நாம் ரீச் பண்ணித்தோம். நாம் இப்போ ரீச் பண்ண வேண்டியது நம்மளுக்கு வாட்சி வாட்ச் அவர் தான் வேணும். வாட்ச் அவர் வந்து பப்ளிக் வாட்ச் அவர் வந்து நாலாயிரம் ரீச் பண்ணால் தான் நாம் இதில் இந்த அட்டில் கொடுத்து நாம் ரெண்டு ஷார்ட் வீடியோவுக்கும் இதுக்கும் அட் கொடுத்தா மட்டும்தான் நமக்கு அதுக்கு பிறகு டாலர் வரும். இப்போ ஷார்ட் வீடியோவில் நாம் ரீச் பண்ணிடலாது, நாம் வந்து இந்த வாட்ச் ஹவரில் ரீச் பண்ணலாம். ஏன்னாடா மூவாயிரத்தி அஞ்சூற்றி எழுபத்தி ரெண்டு பப்ளிக் வாட்ச் அவர் நமக்கு இது வரைக்கும் போயிருக்கு. இன்னும் ஒரு நானூறு நானூற்றி இருபத்தெட்டு வாட்ச் அவர் போனால் நம்மளுக்கு அதுக்கு பிறகு இந்த இதில் வந்து அட் அட் பண்ணினா மட்டும்தான் நமக்கு டாலர் வரும். இதுதான் உண்மை. அதுக்கு பிறகு எடுத்தோடனே கூடுதலாக டாலர் வருமாண்டா அது இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக கட்டம் கட்டமாக நாம் போடுற வீடியோவில் பொறுத்து நமக்கு வரும். அதுதான் உண்மை. ஆனால் எல்லோரும் நினைக்கலாம் யூடியூப் சேனல் ஆரம்பித்த உடனே காசு வரும் டாலர் வருமாண்டு. ஆனால் அது உண்மை இல்லை. இதுதான் உண்மை. உங்களுக்கு பார்த்தா விளங்கும். உண்மையை தான் நான் சொல்கிறேன். இது வரைக்கும் ஒரு வாயும் உழைச்சதில்லை இதில். ஆனால் ஒரு முயற்சி தான். நாம் உங்களோட ஆதரவு இருந்தால் நாம் அடுத்த இடத்துக்கு நம்மளோட சேனலை கொண்டு போயிலும் கட்டாயம். அதில் நீங்கள் பார்த்தா விளங்கும் உங்களுக்கு. இதுதான் உண்மை. நாலாயிரம் வாட்ச் அவர் வந்தால் மட்டும்தான் இதில் நாம் அடுத்த கட்டத்துக்கு நம்மளோட சேனலை கொண்டு போயிலும். அதுக்காக தான் இந்த வீடியோ. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமென்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கட்டாயம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நாம் எல்லாத்தையும் கட்டம் கட்டமாக செஞ்சு வந்த பிறகு நமக்கு முக்கியமான ரெண்டு விஷயங்களை நம்ம இதில் கம்ப்ளீட் பண்ணணும். அது என்னன்றது தான் இதை பார்த்தா உங்களுக்கு விளங்கும். ஒன்று வந்து ஐடி வெரிஃபிகேஷன், ரெண்டாவது வந்து அட்ரஸ் வெரிஃபிகேஷன். இது ரெண்டையும் கட்டாயம் கம்ப்ளீட் பண்ணணும். அதுக்கு பிறகு தான் நாம் அடுத்த கட்டம் நம்மளோட பேங்க் டீட்டெயிலை கொடுக்க வேண்டி வரும். பேங்க் டீட்டெயிலை நாம் கொடுக்குறதுக்கு அதில் வந்து எப்படி பேங்க் டீட்டெயிலை கொடுக்குறன்றத, அதில் எவ்வளவு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க, பேங்க் டீட்டெயில் பேங்க்லேருந்து நம்மளுக்கு முடிய முடிய எவ்வளவு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்கன்றதையும் நான் அடுத்த வீடியோவில் நான் தெளிவாக உங்களுக்கு அதை சொல்கிறேன். முதல்ல இதை பாருங்கள். இது இது ரெண்டையும் கம்ப்ளீட் பண்ணணும். அட்ர ஐடி வெரிஃபிகேஷன் ஐடி வெரிஃபிகேஷனுக்கு கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு அதுக்கு நம்மட உன்னோட பாஸ்போர்ட்டை ரெண்டு பக்கத்தையும் ஸ்கேன் பண்ணி தெளிவாக அதில் அப்லோட் பண்ணணும். அப்படி இல்லாட்டி டிரைவிங் லைசனை ரெண்டு பக்கத்தையும் நாம் தெளிவாக ஸ்கேன் பண்ணி தெளிவாக தெரிகிற மாதிரி நாம் அப்லோட் பண்ணணும். நான் வந்து என் டிரைவிங் லைசனை தான் இதில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அடுத்தது வந்து அட்ரஸ் வெரிஃபிகேஷன். அதுக்கு கூகுள் ஆட்ஸ்லேருந்து நம்மளுக்கு ஒரு இதில் ஒரு ஆறு டிஜிட்டல் நம்பர் நான் மறைச்சிருக்கேன். இந்த அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுற இடம் தான் இருக்குது, நான் அதை மறைச்சி வச்சுருக்கேன். அதே நேரம் இதை மாதிரி உங்களுக்கும் வரும். இப்படி வந்தோடனே அந்த ஆறு டிஜிட்டல் நம்பரை நாம் இதில் என்டர் பண்ணணும். என்டர் பண்ணினோடனே நமக்கு கம்ப்ளீட் அண்டு வரும். இப்போ நம்மளோட சேனலுக்கு ஐடி வெரிஃபிகேஷனும் கம்ப்ளீட் ஆகிட்டு அட்ரஸ் வெரிஃபிகேஷனும் கம்ப்ளீட் ஆகிட்டு. அடுத்தது நாம் அக்கௌண்ட் நம்மளோட அக்கௌண்ட் டீட்டெயில், அக்கௌண்ட் நம்பர் எல்லாத்தையும் சப்மிட் பண்ணணும். அதை தான் நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். சரி, இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றத கட்டாயம் கமெண்டில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.